அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. நேயர்களே, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, இது நம்ம ஔவை சொன்னது. இப்போ நம்மெல்லாம் சிறந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம், எல்லாம் மனிதனாக பிறந்திருக்கிறோம். ஆனால் மனுஷனாக வாழ்கிறோமான்னு கேட்டால் தான் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வருது. சாதாரணமாக சொல்லணும்னா, நம்ம மனுஷனாக எப்போ இருக்கிறோன்னு சொன்னால், இன்னொருவனுக்கு இரத்தம் வருகின்ற பொழுது அதை பார்த்து நம் கண்களில் எப்பொழுது கண்ணீர் வருகிறதோ அப்போ தான் நம்ம மனுஷன். அடுத்தவன் துன்பப்படுகின்ற பொழுது அந்த துன்பத்தை பார்த்து நம் மனது எப்பொழுது இறங்கி நம் கண்களில் எப்பொழுது நீர் சொரிகிறதோ அப்பொழுதுதான் நாம் மனிதனாகிறோம். இல்லை நம்ம மனுஷனே கிடையாது. எனவே இளகிய மனசு இல்லைன்னா நம்ம மனுஷனே கிடையாது. என்னைக்கு அடுத்தவனுக்காக நாம் வருத்தப்படுவதை கற்றுக்கொள்ளுங்கள். அருமை நேயர்களே, ஒன்றை சொல்லலாம். வள்ளுவன் சொல்லுவான், தோன்றின் புகழோடு தோன்றுக. புகழோடு தோன்றுனா என்ன மீனிங்கில் சொல்கிறார் அவர்? நீ மனுஷனாக பிறந்துட்ட, ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சிட்டு போ, ஒரு நல்லதை செஞ்சு மனுஷங்கிற முத்திரையை காட்டிட்டு நீ போ, அதுதான் உன் பிறவிக்கே அர்த்தம்னு சொல்லுவார். அருமை நேயர்களே, வாரியாரிடம் சென்று காந்தியை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ வாரியார் சொல்கிறாராம், காந்தி ஒரு லோகோ பைலட்டுன்னு சொல்கிறார். லோகோ பைலட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ காரை ஓட்டுறதுக்கு நம்ம டிரைவர்னு சொல்கிறோம், பிளேனை ஓட்டுறவன பைலட்டுங்கிறோம், ட்ரெயினை ஓட்டுறாருல டிரைவரு, அவருக்கு பேர் தான் லோகோ பைலட். என்ன சாமிகள், மகாத்மா காந்தியை போய் ஒரு ட்ரெயின் டிரைவர்னு சொல்லிட்டியலே, கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாராம். ஆமாயா, காந்தி வந்து அகிம்சைன்னு ஒரு தண்டாளத்தை உருவாக்கினார். அடுத்தாவது சத்தியம்னு இன்னொரு தண்டாளத்தையும் உருவாக்கினார். சத்தியம் அகிம்சை என்ற இரண்டு தண்டவாளத்தின் மேல் நம்பிக்கைன்னு ஒரு ட்ரெயினை விட்டார். அந்த ட்ரெயினுக்கு தான் டிரைவர் காந்தி. அந்த ட்ரெயின் காடு மலை முள்ளு புதரு குகை குன்றுகள் எல்லாத்தையுமே தாண்டி கடைசியில் சுதந்திரம்னு ஒரு சிட்டியை போய் அதை அடைஞ்சுது ஒன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ காந்தி உடைய போராட்ட அமைப்புகளை எவ்வளவு அழகாக ஓமைப்படுத்தி இந்த வாரியார் சுவாமிகள் சொன்னாருங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஓமை. அருமை நேயர்களே, என் மனசில் உள்ளது உலகத்திலே பெரிய வீரன் காந்தின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது உண்மையும் கூட. அதே மாதிரி உலகத்திலே பெரிய அழகன் யாருன்னு கேட்டால் அதையும் நான் காந்தி தான் சொல்லுவேன். காந்தியை விட பெரிய அழகன் இருப்பது எனக்கு தெரியவில்லை. நம் வீட்டில் எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைகள் சிரிக்கிற சிரிப்பு இருக்குது பாருங்க. அந்த சிரிப்பின் அழகை எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமா?
பார்த்துருக்கோம். நம்ம வீட்டு குழந்தைகள் சிரிப்பதைப் போலத்தான் நம்முடைய காந்தி மகானும் சிரிப்பார். அவருடைய சிரிப்பே அவ்வளோ பெரிய அழகு இருக்குது. சிரிப்பு என்ற அழகினாலேயே நம்ம எல்லாம் அவர்கிட்ட கவுத்து போட்டுக்கிட்டார் அவர். சும்மா சொல்லக்கூடாது, காந்தியினுடைய சிரிப்பே பேர் அழகு தான். அருமை நண்பர்களே, இன்னொன்று சொல்லலாம், வாலிபத்தில் காந்தியை போல ஆடை அணிந்தவனும் கிடையாது. அவளை வந்து ஹை லெவலில் ட்ரெஸ் அணிஞ்ச ஒரு பெருமைக்குரியவர் காந்தி. ஆனால் பிற்காலத்தில் அவருடைய ஆடையை அரைகுறையாக்கிய பெருமை யாருக்கு உண்டு? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் உண்டு. நம்மளை பார்த்துட்டு தான் அவர் பக்கிரி ஆடை அணிய ஆரம்பித்தார். அந்த காந்திட்டு உள்ள சிறப்பு என்ன? அவர் எப்போ வந்து ஒரு சாதாரண மனிதனாக இருந்தவர் எப்பொழுது தெய்வமானார்? அதுதான் கொஸ்டின். எந்த சம்பவத்தில் அவர் ஆனார்? சுதந்திர போராட்டத்தில் அவர் ஈடு தன்னை அறியாமல் ஈடுபட்டார். வெள்ளைக்காரன் பிடிச்சி கொண்டே அவரை ஜெயிலில் போட்டிருக்கிறான். அப்போ சிறைக்கூடத்து அறைகளை கூட தவக்கூடத்து அறைகளாக மாற்றினார். சிறைக்கூடத்து அறைகளை கூட தவக்கூட அறைகளாக மாற்றிட்டார். எப்போ பார்த்தாலும் தவம் செய்கிறது தான் அவருடைய கொள்கை. ஜெயிலில் கூட அப்படி தான் அவர் பொழுது போய்கிட்டு இருந்தார். ஜெயிலில் தவம் செஞ்சுட்டே அவர் பொழுது போய்கிட்டே இருக்கும் பொழுது அவருக்குன்னு ஒரு காவலாளியை நியமிச்சிடுறாங்க. அந்த காவலாளி வந்து இவர் ப்ரேயர் பண்ணுற இடத்துல அவன் ஷூலாம் போட்டுட்டு போக முடியாது. அதனால் அவன் ஷூவை கழட்டி ரூமுக்கு வெளியில் வச்சுட்டு அந்த ரூமில் கையை கட்டிட்டு அவர் பண்ணுற ப்ரேயரை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பான். அப்போது அவர் காந்திக்கு ஒரு வழக்கம் என்னென்னா, இந்த ப்ரேயர் பண்ணும் பொழுது அவர் ஜெபக்கூடத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு சாப்பிட்ற டைம் தெரியாது, நேரம் கடந்து போயிடுது. இது பல நாட்கள் சரியான நேரத்தில் காந்தி சாப்பிட்டது இல்லை. அவருக்கு காவல் இருக்கக்கூடிய அந்த காவல்காரனும் சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது. அவனுக்கு அது மனசுக்குள்ள ஒரு புழுக்கம், ஒரு ஃபீலிங், ஒரு எரிச்சல். என்னடா இந்த மனுஷன் சும்மா தவம் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, சாப்பாட்டை இதையும் தவம் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம டயத்துக்கு சாப்பிட போக முடியலையேங்கிற ஒரு கோவத்திலேயே அவன் இருந்துக்கிட்டே இருக்கிறான். ரொம்ப நாள் கோவத்தை அடக்கி வச்சா என்னாகும்? ஒரு நாள் வெடிச்சிடும். அப்போ அவன் என்ன பண்ணான்னா, ஒரு நாள் இதே மாதிரி சாப்பாடு டைம் தாண்டி அவர் தவம் செஞ்சுட்டு இருக்கும்பொழுது இவனுக்கு எரிச்சல் தாங்க முடியலை, கோவத்தை அடக்க முடியாமல் தவம் செஞ்சுட்டு இருந்தாச்சு. நம்ம காந்தியுடைய மூஞ்சியில் தன்னுடைய காலை வச்சு ஓங்கி எட்டி உதைச்சிடுறான். அங்கே காந்தியினுடைய வாயிலிருந்து ரத்தம் கொட்டுது, அவர் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொத்து கொட்டுது. காந்தி அப்படியே திரும்பி பார்த்தாரு, கோவப்படலை. அவருடைய அந்த தூய்மையான கண்களை கொண்டு அந்த காவலாளியை பார்த்து அவன் கால்களை பிடித்து தடவி பார்த்தாராம். ஐயா, என்னை எட்டி உதைத்தீர்கள், உதைத்த உங்கள் கால் ஏதாவது சேதம் பட்டு அடிபட்டு அது வலிக்கிறதா என்று கேட்டாராம். எப்படி இருக்கும் பாருங்க. எட்டி உதைக்கிறான் காவல்காரன். எட்டி உதைச்ச காலை தடவி கொடுத்து அடிபட்டுதான் ஒரு மனிதன் கேட்கும் பொழுது அந்த எட்டி உதைச்சவனுடைய உள்ளம் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும் கொஞ்சம் பாருங்க பார்ப்போம். அழுதுட்டானா அந்த காவல்காரன். ஐயா, நான் உங்களை எட்டி தானே உதைச்சேன், நீங்கள் என்ன ரெண்டு அடி அடிச்சிருக்கலாமே, அல்லது என்னை திட்டலாமே, இதை விட்டுட்டு நீங்கள் என் காலை தடவி பார்த்து எனக்கு அடிபட்டுட்டான்னு கேட்குறீங்களே, இது என்னையா நியாயம், என்னையா தர்மம்னு அவன் கேட்குறான். என்னை திட்டுங்கள் ஐயான்னு அவன் கேட்குறான். அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறான், என்னை திட்டுங்க திட்டுங்கிறான். அவன் காந்தி சொல்கிறார், நான் அகிம்சை என்ற கொள்கையை நான் மனதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அகிம்சை கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் பிறர் மனம் துன்பப்படக்கூடிய அளவிற்கு பேசக்கூடாது என்பதுதான் அகிம்சனுடைய தத்துவம். எனவே நான் உன்னை பேச மாட்டேன் என்று கூறுகிறார். அன்னைக்கு அவர் காலில் விழுந்த அந்த காவலாளி இறுதி வரை காந்தியின் தொண்டனாகவே இருந்து வாழ்ந்தான். அருமை நண்பர்களே, அதைத்தான் ஒரு திரைப்பட பாடல் சொல்லும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காகன்னு சொல்லும். அப்போ ஒரு சாதாரண மனிதனாக பிறந்த ஒரு காந்தி ஒரு அகிம்சை என்பதை தன் மனதில் ஏற்றுக்கொண்டு எப்படி ஒரு மனித தெய்வமாக மாறினார் என்பதை இந்த வரலாறு நமக்கு மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. அருமை நேயர்களே, காந்தியினுடைய சில நல்ல கருத்துக்களை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவருடைய மக்கள் என்பதை நாம் மனதில் புரிந்து கொண்டு, நமக்காகத்தான் அவர் பிறந்தார், நமக்காகத்தான் வாழ்ந்தார், நமக்காகத்தான் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்தார் என்ற கருத்துக்களையும் எண்ணத்தில் இருத்தி கொண்டு செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.